எம்பெருமானே, உன்னை பாக்குறதுக்காக பல பெரிய முனிவர்கள் எல்லாம் அவங்க உடல் உணர்வையெல்லாம் கடந்து உடல் உறுப்புகளை எல்லாம் வருத்தி பல காலம் உண்ணாமல் உறங்காமல் கடுமையா தவம் செய்யறாங்க. நிறைய பேரு உன்னோட அருள் எப்படியாச்சும் நமக்கு கிடைச்சிராதா அப்படின்னு நிறைய வழிபாடு, பூஜை, யாகம், தவம் இதெல்லாம் செய்யறாங்க. ஆனா நீ அவங்களையெல்லாம் விட்டுட்டு அப்படி உடலை வருத்தி தவம் எதுவும் செய்யாத பாவியாகிய என்னை வந்து ஆட்கொண்டியே, உன்னோட கருணைய நான் என்ன சொல்றது? நீ என்னை வந்து ஆட்கொண்ட, ஆனா நான் என்னோட இந்த அழுக்கு நிறைந்த இந்த உடல் ஞாபகத்தை கூட இன்னும் விடலையே. இந்த உலக போகங்கள்ல உழன்று உண்டும் உடுத்தியும் இந்த உடம்பை வளர்த்துக்கிட்டு இந்த உலகத்துல வீணா வாழ்ந்துட்டு இருக்கேனே. மாணிக்கம் போன்றவனே, நீ எங்க இருக்க அப்படின்னு உன்னை தேடி அழையிற அந்த ஆழமான அன்பு கூட என்கிட்ட இல்லையே. இப்படிப்பட்ட பாவியா இருக்கிற நான் எப்படி கரை சேர போறேன் அப்படின்னு மாணிக்க வாசகர் இந்த பாடல்ல பாடியிருப்பாரு. அரிமர்த்தன பாண்டியனுக்கு ஒரு அமைச்சரா குதிரை வாங்க போனப்போ சிவபெருமானே ஒரு குருவா மானுட வடிவில் வந்து அவரை ஆட்கொண்டாரு. அப்போதான் மாணிக்க வாசகருக்கு இறை அனுபவம் கிடைச்சது. இந்த இறை அனுபவத்துல மூழ்கி திளைத்து கண் திறந்து பாக்குறப்போ அங்க குருவும் இல்ல, அவரை சுத்தி நின்ன மெய்யடியார்கள் யாருமே இல்ல. அப்போ மாணிக்க வாசகர் இறைவன் நம்ம மட்டும் இங்க தனியா விட்டுட்டு போயிட்டாரே அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுவாரு. இறைவன் விட்டுட்டு போனதுக்கு காரணம் நம்மளோட தீவினை தான் அப்படின்னு நினைக்கிறாரு. இறைவன் ஆட்கொள்ளணும்னு எவ்வளவு பேர் தவம் தவமா இருக்காங்க. ஆனா இறைவன் அவங்களையெல்லாம் விட்டுட்டு நாயினும் கடையவனான என்னை வந்து ஆட்கொண்டாரே. ஆனா நான் என்னோட இந்த மாய உடம்பை மாய்த்து கொண்டு அவரோட போயிருக்கணும்ல, ஆனா நான் அப்படியும் பண்ணலையே. இறைவன் எங்க போனாரு அப்படின்னு அவரை தேடி அலையிற அந்த ஆழமான அன்பு கூட என்கிட்ட இல்லையே. இப்படிப்பட்ட பாவியா இருக்கிற நான் எப்படி கரை சேர போறேன் அப்படின்னு மாணிக்க வாசகர் இந்த பாடல்ல மனம் வருந்தி பாடுறாரு. உளவா.